உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்து ஆவடி நோக்கி சென்ற புறநகர மின்சார ரயில் பெட்டி தடம் புரண்டு விபத்து. சென்னை பீச் முதல் ஆவடி வரை செல்லும் 12 பெட்டிகள் கொண்ட புறநகர மின்சார ரயில் பீச் ரயில் நிலையத்தில் இருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக புறப்பட்டு ஆவடி நோக்கி செல்லும் போது பீச் ராயபுரம் இடையே மின் பக்கத்தில் இருந்து நான்காவது வெண்டார் கோச்சின் முன்பக்கம் 4 சக்கரங்கள் தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கியுள்ளது. இதனை அடுத்து உடனடியாக சுதாரித்துக் கொண்டு ரயில் இயக்கிய நபர் நிறுத்தப்பட்டது பெரும் விபத்தை தவிர்க்கப்பட்டது. இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே ஊழியர்கள் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் இயக்கப்படும் புறநகர மின்சார ரயில் சேவையில் எந்த பாதிப்பும் இல்லை ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.